வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளாக வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் எங்கள் ஊருக்கு போயிட்டோம், அதனால போட முடியல. இனிமே வந்து உங்களுக்கு வீடியோஸ் தொடர்ந்து வரும். சரி வாங்க, இன்னைக்கு நம்ம கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம் அப்படின்னா அக்பர் பீர்பால் கதை தான். ரொம்ப நாள் ஆச்சு அக்பர் பீர்பால் கதையும் தெனாலிராமன் கதையும் பார்த்து. சரி ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. நம்ம பீர்பாலுடைய புகழ் ரொம்பவுமே பரவி இருந்துச்சாம். அவரை பத்தி அக்பர் ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெர்ஷிய மன்னர்கிட்ட பேசியிருந்தாராம். அந்த பெர்ஷிய மன்னருக்கும் நம்ம அக்பருக்கும் நல்லாவே ஒரு நட்புறவு இருந்துச்சாம். அடிக்கடி பண்ட மாற்று முறை நடக்குமா. இவங்க அவங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்களாம். அந்த ஷா நாட்டு மன்னர் அக்பருக்கு உதவிகரம் நீட்டுவாங்களாம். இப்படிதான் ஒரு நாள் அக்பருடைய எல்லைகளை பாதுகாத்த ஷா நாட்டு, அதாவது அந்த பெர்ஷிய நாட்டு மன்னனுடைய மக்களுக்கு அக்பர் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டாராம். அதனால அந்த மன்னனுக்கு 50,000 பொற்காசுகளை பரிசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாராம். ஆனா இந்த பரிசு பொருட்களை வெறுமுன்னே காவலாளிகள் கிட்ட கொடுத்து அனுப்புறதுல அவருக்கு விருப்பம் இல்லையா. அப்ப அவரு தான் அமைச்சரவையிலிருந்து ஒரு அமைச்சரை அனுப்புறதா சொல்லி அந்த ஷா கிட்ட கடிதம் அனுப்புனாராம். ஷாவும் நீங்க அனுப்புறதா இருந்தா உங்க பீர்பால் அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாராம். சரின்ட்டு அக்பரும் பீர்பால் கிட்ட அந்த 50,000 பொற்காசுகளை கொடுத்து அனுப்புனாராம். பீர்பால், இதுக்கு நான் ஏன் போகணும், நம்ம கிட்டதான் நிறைய காவலாளிகள் இருக்காங்களே, அவங்களே பயன்படுத்தலாம்ல மன்னா அப்படின்னு சொல்லி மன்னர் கிட்ட கேட்டாங்களாம். மன்னர் அதுக்கு சொன்னாராம், பீர்பால் என் நண்பா, இவங்க கிட்ட கொடுத்தா பாதுகாப்பா இருக்கும். ஆனா அது பாதுகாப்பா இருக்கா இல்லையான்னு என் மனசு அடிச்சுக்கும். ஆனா உன்கிட்ட கொடுத்தா அது பாதுகாப்பாவும் இருக்கும், நம்பிக்கையாவும் இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். உடனே இதை கேட்டோடனே பீர்பால் அந்த 50,000 பொற்காசுகள் எடுத்துக்கிட்டு அந்த பெர்ஷிய நாட்டுக்கு கிளம்பிட்டாராம். கூடயே 500 காவலாளிகளும் போனாங்களாம். அவங்க போய் சேர்றதுக்கே ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சாம். அவங்க அந்த பெர்ஷியா நாட்டுக்கு போயிட்டு அங்க தரை இறங்கினோம் பீர்பாலுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சாம். பீர்பாலுக்கு தங்க தனி அறை கொடுத்தாங்களாம். பீர்பால் நல்லா குளிச்சு முடிச்சு சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு அப்புறம் அந்த பெர்ஷிய மன்னர் ஷாவை பார்க்க போனாராம். ஆனா அந்த ஷா பீர்பாலுடைய அறிவு கூர்மையை சோதிக்க பார்த்தாராம். அதனால அவர் என்ன பண்ணாராம், அவரை மாதிரியே இருக்கிற ஒரு 6 பேர்கிட்ட சொல்லி அவருடைய உடை மாதிரியே அவங்கள அணிய சொன்னாராம். அவங்களும் உடை அணிஞ்சுக்கிட்டு பார்க்க ஷா மாதிரியே வந்து அவைக்கு வந்திருந்தாங்க. இப்ப மன்னர் சுத்தி அந்த 6 பேரையும் உட்கார வச்சாங்களாம். எல்லாருமே ஒரே மாதிரியே இருந்தாங்களாம். இதுல யாரு மன்னர் யாரு போலினே கண்டுபிடிக்க முடியலையா. இப்ப பீர்பால் வந்துட்டு அந்த அவைக்குள்ள வந்தாராம். பீர்பாலையும் உட்கார வச்சாங்களாம். இப்ப பீர்பாலுக்கு ஒரு சவால் கொடுத்தாங்களாம். நீங்க இந்த 7 பேர்ல யாரு உண்மையான பெர்ஷியா நாட்டு மன்னர் அப்படின்னு நீ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
பீர்பாலும் கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டாராம். அப்புறம் நேரா அந்த ஷா மன்னன் கிட்ட போய் வணக்கம் அரசே அப்படின்னு தலை குமிஞ்சு வணக்கம் சொன்னாராம். இதை பார்த்த அந்த ஷா பெர்ஷிய நாட்டு மன்னனுக்கு ரொம்பவே ஆச்சரியமா, பீர்பால் எப்படி கண்டுபிடிச்சீங்க? யாராலையும் கண்டே பிடிக்க முடியாத ஒரு விஷயத்த நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? என்னால் நம்பவே முடியல அப்படின்னு அந்த ஷா சொன்னாராம். அதுக்கு பீர்பால் ரொம்ப எளிமைதான் மன்னரே அப்படின்னு சொன்னாராம். என்னது எளிமையா, எப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு பீர்பால் சொன்னாராம், நீங்க மட்டும்தான் இந்த நாட்டுடைய முத்திரை மோதிரத்தை போட்டிருக்கீங்க, மத்தவங்க யாரு கையிலையும் இல்ல, இது முதல் இது அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம்தான் மன்னருக்கு தோணுச்சான், எல்லாத்தையும் மாத்திரமே கடைசியா இந்த மண்டை மேல இருக்கிற கொண்டையை மாத்திரையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டாராம். நீங்க என்னை பாக்குறீங்க, ஆனா இவங்க எல்லாரும் உங்களை பாக்குறாங்க, எனக்கு புரியலையே பீர்பால் அப்படின்னு சொன்னாராம். அதாவது நான் கண்டுபிடிக்கிறேனா இல்லையான்னு நீங்க என்ன மட்டும் தான் பாத்துட்டு இருந்தீங்க, ஆனா இவங்க நான் கண்டுபிடிக்கிறேனா இல்லையான்னு உங்களையும் சேர்த்து பார்த்தாங்க, அதை வச்சுதான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பீர்பால் சொன்னாராம். பீர்பாலுடைய அறிவு கூர்மை நினைச்சு ஷா ரொம்பவே பெருமைப்பட்டாராம், அக்பருக்கு இப்படி ஒரு அமைச்சர் கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மக்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இன்னும் நான் நிறைய கதைகளை கொண்டு வரேன். நம்ம அரேபிய கதைகள், விக்ரமாதித்தன் கதைகள், தெனாலிராமன் கதைகள் எல்லாம் நிறைய பார்க்காம இருக்கோம். இனிமே வீடியோ உங்களுக்கு டெய்லியும் வரும். நன்றி.